இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் இருநூறு தொகுதிகளில் தோல்வியே தழுவும் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள ஸ்டாலின் அவர்கள் அனுதாப ஓட்டுக்களை பெறுவதற்கும் ஸ்டாலினை எதிர்த்து தமிழக வெற்றிக் கழகம் மிகப்பெரிய அளவிலான மாநாடு அரசியல் களத்தில் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கொண்டு வருவதற்கும் ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்ற தமிழக வெற்றிக் கழகம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த ஸ்டாலின் அவர்களுக்கு உடல்நிலை குறைவும் ஏற்பட்டுள்ளது. உளவுத்துறை ஒரே ஒரு ரிப்போர்ட்டை திமுகவின் தலைமைக்கு அனுப்பியிருந்தது கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக. நான்கு ஆண்டுகளாக திமுகவின் ஆட்சி மக்களுக்கு எந்த ஒரு பயனையும் அளிக்கவில்லை. இலவசம் என்ற ஒரே வார்த்தை தான் மீண்டும் மீண்டும் பல்வேறு திட்டங்களில் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு பதிலாக வரி என்பதை அதிகப்படுத்தி மக்களிடம் அதிகளவு வசூலையும் செய்துள்ளது. குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைச்சர்களும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் மக்களுக்கு இடையூறாக இருப்பதாக பல்வேறு புகார்களும் எழுந்துள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தை எதிர்த்து தமிழக வெற்றிக் கழகம் என்ற ஒரு கட்சியும் தொடங்கப்பட்டு ஒரு கோடி தொண்டர்களுக்கு மேலாக தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருப்பதால் திமுகவிற்கு அச்சம் ஏற்பட்டுவிட்டது. ஏன் அதிமுகவிற்கு இதில் பிரச்சனை இல்லையா என்று கேட்டால் நிச்சயமாக அதிமுகவிற்கு பிரச்சனை கிடையாது. அதிமுகவிற்கு திமுக ஆட்சி இருக்கக்கூடாது. அதே நிலைமையில்தான் தமிழக வெற்றிக் கழகம் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் தனித்து போட்டியிட்டாலும் அனைத்திலும் வெற்றியடையுமா என்று கேட்டால் அதுவும் கேள்விக்குறிதான். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு விஜயகாந்த் அவர்கள் தேமுதிகவை தொடங்கிய பிறகு அனைத்து தொகுதிகளிலும் சுயேட்சையாக போட்டியிட்டு பத்து புள்ளி ஐந்து வாக்குகள் ஒட்டுமொத்த கட்சியும் பெற்றது. இது மிகப்பெரிய அளவில் வெற்றிதான். ஆனால் விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான் வெற்றியடைந்தார் என்பதும் குறிப்பிட.